பணம் வீட்டில் தங்க பரிகாரம். Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா சோம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள் துணிங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த சோம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் அது மூணையும் பொருட்களையுமே வச்சு ஒரு முடிச்சு போல் போட்டுக்கோங்க. இந்த முடிச்சை வந்து உங்கள் வீட்டில் வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டில் வந்து குபேர மூலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து வச்சிடுங்க. வச்சதுக்கப்புறம் தினமும் இதுக்கு ஏதாவது பூஜை பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக வீட்டில் எப்போதுமே இந்த தீபம் காட்டி பூஜை செய்வீங்க இல்லைங்களா, அதையும் அதை பண்ணும்போது அப்படியே இதுக்கும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். வீட்டில் எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ள பணப்பெட்டியை வந்து தென்மேற்கு திசையில் கிழக்கு பார்த்த இல்லைன்னா வடக்கு பார்த்து வைக்கணுங்க. இந்த லவங்கப்பட்டை ஒரு 10 ரூபாய் இல்லைன்னா 20 ரூபாய்க்கு வாங்கி பணத்தை வந்து அதில் கட்டி வச்சு பணப்பெட்டியில் வைக்கணும். இந்த மாதிரி செய்கிறது மூலமாக பணத்தோட ஈர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் பணம் வைக்கும் பர்ஸில் 2 புதினா இலையை எப்போதுமே வச்சுருக்கணும். இந்த இலையை 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிடுங்க. இந்த மாதிரி செய்யறது மூலயமா பர்ஸில் பணம் குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. வீட்டை வந்து முக்கியமாக வந்து இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் துடைக்கக்கூடாது. தண்ணி போட்டு துடைக்காம மற்ற நாட்களில் வந்து துடைக்கலாங்க.